தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருமந்திரம் முதல் தந்திரம் 2 யாக்கை நிலையாமை. பாடல் 147. சீக்கை விளைந்தது செய்வினை மூட்டற்ற ஆக்கை பிரிந்த அலகு பழுத்தது மூக்கினிற் கைவைத்து மூடிட்டுக் கொண்டு போய் காக்கைக்கு பலியாக காட்டியவாறே. விளக்கம்: மனிதர்களின் இந்த உடலானது நோய்கள் செய்த வினைகள் எல்லாம் முடிந்து போன பின் ஒரு நாள் முதுமை பெற்று நாடி நரம்புகள் செயலிழந்து எலும்புகள் பழுத்து தளர்ந்து போக இறந்து போய்விடும். அப்படி இறந்து போன பின் மற்றவர்கள் வந்து அந்த உடலின் மூக்கின் மேல் கை வைத்து மூச்சு இருக்கின்றதா என்று சோதித்து பார்த்துவிட்டு மூச்சில்லை என்பது உறுதியானவுடன் துணியால் உடலை மூடி அதை கொண்டு போய் சுடுகாட்டில் வைத்து சடங்குகளை செய்த பின் புதைத்துவிட்டு அல்லது எரித்துவிட்டு திவசம் செய்யும்போது காகங்களுக்கு சாதம் வைத்து அது இறந்தவர்களுக்கு சென்று சேரும் என்று எண்ணி செய்கிறார்கள் மூடர்கள். இறந்தவர்களின் உயிரும் அங்கேயே இருப்பதில்லை. இவர்கள் காகத்திற்கு வைக்கும் சாதமும் அவர்களால் உட்கொள்ளப்படுவதில்லை. திருச்சிற்றம்பலம்.